Hello viewers, I'm very happy to introduce my uncle, Mr. Sendilkumar. He is very much interested in scientific farming. Okay, so he is going to share some of his views and about the apple plant today. Thank you, Mama. <laughs> Okay.
<laughs> Okay, thank you. And hello, I'm Sendilkumar. I'm from Apache Goundanpathi near மதுக்கரைங்க. நான் வந்து பார்ட் டைமாக தான் விவசாயம் பண்ணுறேன். பட் ஏதாவது புதுசாக இன்னோவேட்டிவாக பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனால் வந்து எல்லாமே தோப்பு தான் இருக்குது. புதுசாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஆப்பிள் பற்றி படித்தேங்க. இப்போ ஆப்பிளில் மொத்தம் வந்து 1500 வெரைட்டி இருக்குது. அதில் வந்து ஒரு 3 வெரைட்டி மட்டும் ஹாட் கிளைமேட்டில், நம்ம கிளைமேட்டில் வர்ற மாதிரி அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா HRMN 99 ஒன்று, அப்புறம் அண்ணா ஆப்பிள், அப்புறம் வந்து கோல்ட் டெசர்ட் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போ இது வந்து நார்த் இந்தியாவில் நிறையா நர்சரியிலேருந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து ரூட் ஸ்டாக் மாதிரி வாங்கிக்கலாம். இது இப்போ தான் வந்து ரூட் ஸ்டாக் வாங்கி இப்போ ஒரு 1 வீக் தான் ஆகுது. வரும்போது சும்மா ஸ்டிக் மாதிரி தான் இருக்கும். இப்போ 1 வீக்கில் உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து பேக்கெட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 6 மாதம் வச்சுருந்து நம்ம லேண்டில் இது பண்ணலாம். அது ஷோ you எப்படி நம்ம ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இது வந்து ஒரு இப்போ வந்ததுங்க. இது ஒரு 1 வீக்கு முன்னால் வந்ததுங்க. Thank you. I'll show you other. Okay, நம்ம இப்போ வந்துங்க அங்கே நம்ம என்ன பார்த்தோம்னா ரூட் ஸ்டாக் வாங்கி நம்ம பேக்கெட் பண்ணி ஒரு 10 டேஸில் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். இது வந்து 6 மந்த்ஸ் கழித்து நம்ம வச்சா இந்த அளவுக்கு க்ரோத் வருதுங்க. இனி வந்து இன்னொரு 1 இயரில் இது ஃப்ளவரிங் ஆகி அப்புறம் வந்து ஆப்பிள் இது வரணும். That's what நாங்கள் வந்து இன்டர் கல்டிவேட் பண்ணியிருக்கோம். இது வந்து கோகோனட், சென்ட்ரல் கோகோனட் பிளான்டேஷனில் இன்டர் க்ராப் பண்ணியிருக்கோம். ஸோ 4 மரத்துக்கு நடுவில் ஒவ்வொன்றும். ஸோ let us see எப்படி வரும்னு தெரியல. இன்னொரு 1 இயரில் டெஃபினட்டாக இது வந்து எல்லாம் ஈல்டுக்கு வரணும். ஓகே, thank you. நீங்களும் ட்ரை பண்ணலாம். இது மாதிரி ஒரே ஒரு இது இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இது வரும். Thank you.
Mama, thanks for your effort. Definitely it will be useful to many viewers, and thank you so much for your attempt.
Okay,
All the best for your attempt. Thank you. <laughs> Okay.
thank you.